மனம் உங்கள் உளவியல் சகோதரி msk priya. இன்றைய டிஜிட்டல் காலத்தில் திருமணம் முடிப்பது என்பது உடல் தேவைக்காக மட்டுமே என்று பெரும்பாலும் நினைத்து கொள்கிறார்கள். அது உடல் தேவைக்கு அல்ல, மன தேவைக்கு தேவை என்பது புரிந்து கொள்ளாமல் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க அன்பு தேவைக்காக இல்லாமல் ஆசை தேவைக்காக, அந்த உடல் ஆசைக்காகவும் தன்னுடைய சுய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இணைகிறார்களே தவிர அந்த உணர்வு பூர்வமான மன ரீதியான அன்பு வெளிப்படுவதே இல்லை. ஏன் இந்த டிஜிட்டல் உலகத்தில் இவ்வளவு பாதிப்புகள் வருகின்றது என்றால், இந்த nineties kid, two K kids அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். அப்போது இந்த கணவன் அல்லது மனைவி இந்த திருமணமான புதிதில் இவர்கள் பெற்றோர் வீட்டில் எப்படி இருந்தார்களோ அதன் அடிப்படையில் தான் இவர்களும் வாழ ஆரம்பிக்கிறார்கள். அப்போது ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து தன்னுடைய சந்தோஷமான பேச்சுக்கள் தவிர்க்கப்படுகிறது, ஆசையான பேச்சுக்கள் இல்லவே இல்லை. இப்படி ஒவ்வொரு நாளுமே திருமணமான புதிதில் கூட பார்த்தால் அதிகபட்சமாக ஒரு ஒரு மணி நேரம் கூட பேசுவது இல்லை என்பதுதான் உண்மை. அப்படியும் மீறி புதுமண தம்பதிகள் பேசுவது என்றால் எங்கு செல்லலாம், எப்படி எதை வாங்கி சாப்பிடலாம், எங்கு ஜாலியாக போயிட்டு வரலாம், டயர்டாக உள்ளது, இதெல்லாம் இப்போ வேண்டாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம், இப்படி இந்த மாதிரி வார்த்தைகள் தான் பேசுவார்களே தவிர அன்பு சார்ந்த வார்த்தைகள், அரவண அரவணைத்து கொள்ளக்கூடிய வார்த்தைகள் மிகவும் குறைந்து விட்டது. இதுதான் உளவியல் உண்மை. அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே தனக்குள் அதிகமான ஒரு ஆசைகள் இருக்கும், அதே போன்று ஆண் மகனுக்கும் இருக்கும். இந்த இருவேறுபட்ட ஆசைகள் இவர்கள் இருவரும் இணையும் பொழுது பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுகிறது. அதாவது ஒரு தனக்கு சந்தோஷமற்ற செயல், தனக்கு ரெஸ்ட் வேண்டுமென்றால் உடனே ரெஸ்ட் வேண்டும். அப்போ பேசினால் கூட பிடிப்பதில்லை, ஒரு தண்ணீர் கேட்டால் கூட கோபம் வருகிறது. தனது சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு டிஜிட்டல் மூலியமாக பார்த்து ரசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த டிஜிட்டலில் மட்டுமே தன்னை அதில் சென்று அதை பார்த்து தனது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய கண்முன் இருக்கும் கணவனிடமோ மற்றவர்களிடமோ பேச தவிர்க்கிறார்கள். ஏனென்றால் எனக்கு ரெஸ்ட் வேண்டும் என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். இந்த உறவு பெரும்பாலும் நீடித்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் கணவன் மனைவி இடையே ஈகோ என்ற பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறது.
நான் ஏன் செய்ய வேண்டும்? நான் என்ன அடிமை பெண்ணா? வீட்டு வேலை செய்ய வந்தேனா? நான் மனைவியாக தான் வந்தேன், மனைவியாக மட்டும்தான் இருப்பேன், அதை அதை மட்டும்தான் செய்வேன், எனக்கு வீட்டு வேலை செய்ய மாட்டேன், சமைக்க மாட்டேன் என்பது ஒரு கேட்டகரி. இன்னொரு வகை பார்த்தோம்னா வீட்டு வேலைகள் எல்லாமே செய்வாங்க, ஆனால் கணவருக்கு அதில் விருப்பம் இருக்காது. எப்போ பாரு வேலையே செஞ்சிட்ருக்க, அன்பை பேச வரமாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கேட்டகரி இருக்கும். அப்போது பெண்களுக்குள் ஏற்பட்ட எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து பல்வேறுமான முரண்பாடான வார்த்தைகளும் எண்ணங்களும் போய்கிட்டு இருக்கிறப்ப தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு, அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அதிகமாக கிராஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போது யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு பேச்சு கூட ஒரு கோபத்துக்கு உட்படக்கூடிய செயலாக மாற்றிக்கொள்கிறார்கள், மாற்ற விடுகிறார்கள். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னம்னா, என்ன உங்கள் அம்மா வீட்டில் போனால் மட்டும் சந்தோஷமாக இருக்கிற, ஏன் இங்கே இருந்தால் என்ன அப்படிங்கிறப்ப அவங்க யதார்த்தமாக கேட்பாங்க, இவங்களுக்கு அது கோபம் வந்துடும். இதே மனைவி கேட்பாங்க, ஏன் உங்கள் வீட்டில் மட்டும் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, ஏன் அங்கே வந்தால் பேச வேண்டியது தானே இப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே இரண்டு பேரையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் பல சிக்கல்களுக்கு குடும்பமே விலகிற அளவுக்கு கூட போய்விடுறது. அப்போது கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு வந்து மனதளவில் அதிகப்படுத்தி கொண்டு வர வேண்டுமே தவிர பெயரளவிலும் உணர்ச்சி அடிப்படையிலும் தனது சந் சுய சந்தோஷத்துக்குமாக வாழ்வதை தவிர்த்துவிட்டு இருவரும் மன இயக்கத்தோடு மன அறிவின் அடிப்படையில் பேச்சின்பம் அதிகமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் உறவு மேம்படும். இந்த உறவில் மற்றும் ஒரு பிரச்சனை என்னவென்றால் மரியாதை நிமித்தமாக மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வார்கள். அதாவது கணவனை பெயர் சொல்லி அழைப்பது, மனைவியை வேறொரு பெயர் சொல்லி அழைப்பது, இப்படி பல்வேறு இருக்கும் பொழுது இவர்களுக்குள் ஏன் மற்றவர்கள் முன்னாடி என்னை இப்படியெல்லாம் அழைக்கிறார்கள் என்று ஒருவித ஈகோ பிரச்சனை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகி வருகிறது. இப்படி தொடர்ந்து போகும் பொழுதுதான் அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஒன்றிணைந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடக்கும் பொழுது அது வெளிப்படுவதுதான் கோபம், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்ற விரக்தி நிலை, டைவர்ஸ், இப்படி பல எல்லைக்கு சென்று விடுகிறார்கள். அதனால் ஒவ்வொரு கணவன் மனைவியும் அந்த பேச்சில் இன்பத்தில் இருப்பதை விட ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஆண் கணவன் சொல்லுவதை மனைவி ஏற்றுக்கொள்ளும் நிலையில் வர வேண்டும், மனைவி சொல்லுவதை கணவன் ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வர வேண்டும். இதை தவிர்த்துவிட்டு முரண்பாடான வார்த்தைகளும் எண்ணங்களும் தான் பல பாதிப்புகளை உண்டாக்குகிறது. இது போன்ற கணவன் மனைவி பாதிப்பில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு சிக்கல்களுக்கும் வா குடும்பவியல் சார்ந்த சிக்கல்களுக்கும் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஃபேமிலி வெல்னஸ் தெரப்பி மூலியமாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.